Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So உங்கள் எல்லாரையும் இந்த பதிவில் என்ன டாப்பிக்காக நான் வந்து மீட் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னா, இப்போது இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ஆர் வரக்கூடிய நியர் ஃப்யூச்சர், அதாவது வரக்கூடிய எதிர்காலம், பக்கத்தில் இருக்க எதிர்காலம் கூட சொல்லலாம். ஸோ இந்த காலத்துக்கான ஒரு ஜென்ரலான ஒரு டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸை வந்து பார்க்க போகிறோம். டேரோ கார்டு ரீடிங்னா இது வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கான ஒரு கைடன்ஸ். ஸோ முன்கூட்டியே சில விஷயங்களை தெரிஞ்சு அந்த கைடன்ஸ் எடுத்துக்கிட்டு ஸோ சில விஷயங்களை தவிர்த்துடலாம், சில விஷயங்களை டெவலப் பண்ணலாம் இன்னும். ஸோ அந்த மாதிரியான ஒரு கைடன்ஸ் தான் ஒரு ஒரு ராசிக்கும் நாம் பார்க்க போகிறோம். ஸோ மேஷம் டு மீனம் வரையிலான ராசிகளுக்கு நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதுவும் இதில் எஸ்பெஷலி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணுன்றதும் நம்ம முன்னாடியே வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் எந்த கலர்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது வரக்கூடிய காலத்துக்கு ஹைலைட்டாக இருக்கும், நம்மளுக்கு சக்ஸஸிவாக இருக்கும், அதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அப்போது நம்மளுக்கான ஜென்ரல் ரீடிங் கைடன்ஸ் அண்ட் நம்ம எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அண்ட் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கலர்ஸ் வரக்கூடிய காலத்துக்கு, ஸோ இந்த மூணும் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு ஸ்பெஷலாக முருகர் மெசேஜ் ம வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுவும் முருகர் மெசேஜ் எப்படி பார்க்க போகிறோம்னா, இப்போ வரக்கூடிய காலத்தில் நம்ம எந்த முருகரை வழிபடலாம், அதாவது முருகருடைய அவதாரங்கள் அதி அதிகமாக இருக்குது. ஸோ அதுவும் அறுபடை வீடு அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு இருக்குது. அப்போது நம்ம எந்த முருகரை, எந்த முருக அவதாரத்தை நம்ம வழிபடும் போது நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அண்டு என்ன மாதிரியான இதனால் நம்மளுக்கு நன்மைகள் நடக்கும், அவர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்றதையும் ஒரு ஒரு ராசிக்குமே இந்த ரீடிங்கோடய சேர்ந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் உங்கள் ராசிக்கான ரீடிங்கையும் ப்ளஸ் எந்த முருக வழிபாடு உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குன்றதும் தெரிஞ்சுக்கோங்க, முருகர் மெசேஜையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மிதுன ராசி உங்களுக்கான இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கான ஒரு டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸ் என்ன அண்ட் உங்களுக்கு வரக்கூடிய முருகர் மெசேஜ் என்ன, நீங்கள் எந்த முருகரை வழிபடலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கான ஒரு கைடன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய லைஃப்பை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு இல்லை நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கான ஒரு மென்டர் வந்து கிடைப்பாங்க. ஒரு மென்டராக இல்லைனா கூட ஒரு வழிகாட்டி வந்து உங்களுக்கு கிடைப்பாங்க. இது உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் ரீதியாக இந்த யூனிவர்ஸோ இல்லை உங்களுடைய டிவைன் உங்களுக்கு மேலே இருக்கிற ஒரு ஹையர் சோர்ஸோ அவங்க உங்களுக்கு ஒரு மென்டரை வந்து காட்ட போகிறாங்க, ஒரு வழிகாட்டியை வந்து காட்ட போகிறாங்க. ஸோ அந்த வழிகாட்டி சொல்லக்கூடிய ஒரு பாதையில் நீங்கள் போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே உங்கள் லைஃப்பில் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கான ஜஸ்டிஸும் வந்து கிடைக்கும். ஸோ கோர்ட் கேஸ் சம்மந்தமான விஷயங்களில் நீங்கள் டீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா, ஸோ வரக்கூடிய நாட்களில் மனிதர்கள்கிட்ட முறையிடுறதை காட்டிலும் நீங்கள் தெய்வம், உங்களுக்கு பிடித்த தெய்வத்திட்ட, இந்த யூனிவர்ஸ் கிட்ட முறையிடுங்க.
ஸோ உங்கள் சைடு நீங்கள் ஹானஸ்ட்டாக இருக்கீங்கன்ற போது அது சரியாக இருக்கணும், உங்களுக்கான ஜஸ்டிஸ் அந்த உங்களுக்கான ஃபேவராக வரணும் அப்படின்றத நீங்கள் முறையிடும் போது கண்டிப்பாக உங்களுக்கான ஜஸ்டிஸ் கிடைச்சே தீரும் வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு இருக்குது. அண்ட் உங்களுக்கான உதவிகளும் வரும். ஸோ இமோஷனல் ரீதியான ஒரு சப்போர்ட்ஸும் ஒரு ஹெல்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நல்ல ஒரு கொலாப்ரேஷன் உங்களுக்கு வந்து உருவாகும். அது ரிலேஷன்ஷிப் சார்ந்தாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய வேலை சார்ந்தாக இருக்கட்டும். ஸோ உங்களுடைய கொலீக்ஸ் கூட கூட உங்களுக்கு நல்ல ஒரு எமோஷனல் பாண்டிங் வந்து க்ரியேட் ஆகும், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் க்ரியேட் ஆகும். இது க்ரியேட் ஆகுறதுனால உங்களுக்கு நிறைய நல்ல விதமான பண ரீதியான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வரும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு பிரயாணங்கள் மூலியமாகவும் நல்ல ஒரு அவுட்கம்ஸ் பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்க இருக்குது. ஸோ வரக்கூடிய நாட்கள் அதே மாதிரி ஒரு பெரிய மனிதர், ஆல்ரெடி ஒரு வெல் செட்டில்டான ஒரு நல்ல ஒரு ப்ரொஃபஷனில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர்கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் கைடன்ஸ் வந்து கிடைக்க போகுது. ஸோ அந்த ஒரு மனிதரனுடைய சப்போர்ட் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அவர் எப்படி லைஃப்பில் வந்து ஜெயிச்சு முன்னே வந்திருக்காரோ, ஸோ முன்னேறி வந்திருக்காரோ, அதே மாதிரி உங்களுடைய முன்னேற்றமும் உங்களால் கண்கூட பார்க்க முடியும். ஸோ இந்த ஒரு விஷயமும் நடக்கிறதும் வந்து உங்களுடைய தெய்வங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பிளெஸ்ஸிங்காக தான் இருக்க போகுது. ஸோ பண ரீதியான இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணியிருக்கீங்கன்னா அதனுடைய ப்ராஃபிட்ஸும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும் வரக்கூடிய காலங்கள் அப்படின்னு இருக்குது. நீங்கள் அதே மாதிரி நிறையா ப்ரேயர் வந்து பண்ணணும். டெய்லி வந்து ஒரு ப்ரேயர் பண்ணிவிட்டு உங்களுடைய வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுறதும் ரொம்ப நல்லதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அதே மாதிரி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் எந்த எவ்வளோக்கு எவ்வளோ நேர்மையாக இருக்கிறீங்களோ ஸோ அந்த விஷயங்களே எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இந்த நேர்மை சில இடங்களில் சில பாதிப்புகளும் உருவாக்கும். அதனால் நீங்கள் முன்னாடியே எங்கே நீங்கள் நேர்மையாக இருக்கிறீங்க, எங்கே நீங்கள் உண்மையாக பேசுகிறீங்களோ ஸோ அந்த இடங்களில் கொஞ்சம் அவேர்னஸாகவும் இருக்கணும். முன்கூட்டியே சில விஷயங்களை நீங்கள் உங்கள் மைண்ட் செட்டில் ப்ரெடிக்ட் பண்ணி அதற்கேற்ற ஒரு ஆக்ஷன்ஸை வந்து கொடுக்கணும். ஸோ இதில் ரொம்ப நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கான லக்கி கலர்ஸ் என்ன, வரக்கூடிய நாட்களில் எது உங்களுக்கு லக்கி கலர்ஸாக இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா உங்களுக்கு எல்லோ கலர் ரொம்ப லக்கியாக இருக்கும். எல்லோ அண்ட் ப்ளூ கலர் வந்து ரொம்ப லக்கியாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு கலரை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதால உங்களுக்கு ஆன்மீக ரீதியான ஒரு தெய்வீகம் சார்ந்த ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி நிச்சயமாக கிடைக்கும். அண்ட் ப்ளூ கலர்னால உங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு அமைதி அண்ட் மற்றவங்களுடைய ஒரு இணக்கமான சூழல் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த ரெண்டு கலரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மிதுன ராசி உங்களுக்கு வரக்கூடிய நாட்களுக்கான ஒரு டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸ் பார்த்தோம். ஸோ இப்போது நீங்கள் இந்த வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எந்த முருகர் வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ மிதுன ராசி உங்களுக்கான முருகர்.
ஸோ நீங்கள் சிறுவாபுரி முருகரை வந்து வரக்கூடிய நாட்களில் வழிபடுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த உங்களுக்கு நிரந்தரம் ஆக்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, அதை சார்ந்து தான் ஓடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது, ஸோ இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஆனாலும் நீங்கள் வாழ்கிற காலம் வரைக்கும் ஒரு சில மனிதர்களையோ ஒரு சில விஷயங்களையோ ஒரு சில பொருள் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் நிரந்தரமாக வச்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா, ஸோ அந்த ஆசைகளும் முருகர் நிறைவேற்றி வைப்பார். அந்த ஆசைகள் நிறைவேறத்துக்கு நீங்கள் சிறுவாபுரி முருகரை வழிபடணும். ஸோ உங்கள் குடும்பத்தோட அடிக்கடி முருகர் கோவிலுக்கு பக்கத்தில் இருந்தால் போயிட்டு வந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்து தூரமாக இருந்தாலும் சிறுவாபுரி முருகருக்கு வந்து வழிபாடுகள் செஞ்சாலும் சரி, நீங்கள் எதெல்லாம் நிரந்தரமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்கும் அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்த இந்த ஒரு கைடன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணும் போது நிச்சயமாக இதில் வந்த அவுட்கம்ஸ் உங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் கிடைக்கும். அண்ட் பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டோட இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் தாராளமாக முருகர் சொன்ன மெசேஜும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ அப்படி உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட் வேணும், முருகருடைய ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு எப்போவுமே இருக்கணும்னா நீங்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஓம் முருகா போற்றி உங்களுடைய மனதில் இந்த ஸ்லோகத்தை எப்போவுமே சொல்கிறதுனால முருகனுடைய அருள் உங்களுக்கு எப்போவுமே பரிபூரணமாக கிடைக்கும்.